எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி என்ன பண்ணணும் தெரியுமா?
பிள்ளையார் வைக்க வேண்டும்.
ஆமா, அதை வச்சுட்டு தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். வாங்க.
முழு முதற்
சீக்கிரம்.
ஏ
கடவுளே.
ஏய் தம்பில வாடா, நேத்ரா வா.
வாடி, போய் போய் லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருக்கிறியா நீ?
ஏ லிப்ஸ்டிக் போடல, தலை சீவல சொல்லிட்டேன்.
ஏய் தலை சீவுன்னு சொன்னேன்.
அதான் அதான் அவள்தான் பாரு சீவன் சீ பொட்டு வை, பொட்டு வை.
என்ன வை தலை சீவு பொட்டு வைன்னு சொன்னேன். பொட்டு வச்சுட்டு வா சீக்கிரம். எல்லாரும் சாமி கும்பிடுங்க. வா, இப்படி வாங்கடா, இப்படி வாங்கடா, இப்படி வாங்கடா, இப்படி வாங்கடா.
இந்தா.
ம்
இல்ல, அதான் நிக்குது. என்ன நிக்காது.
வாங்க, எழுந்து வாங்க எல்லாரும்.
ஏன்னா இது ஒரு பேலன்ஸ்ல நிக்குது. அது ஒரு பேலன்ஸ்ல வச்சிருக்கிறான்.
வா எல்லாம் வா. நீ வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் இப்படி வா. மறுபடியும் கட் பண்ணி போடு.
சென்டர்ல கட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ண ஃப்ரெஷ்ஷா.
ம் ஆரம்பி.
எடுத்துக்கடா. தை பொங்கல்ரா இது, ஹாப்பி பொங்கல்.
தை பொங்கல், ஹாப்பி பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
நல்லா அழகா குண்டா மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. அவ்வளோதான். உங்க வேலையை நீங்க போய் பார்க்கலாம், உங்க வேலையை போய் பார்க்கலாம். அப்புறமா நான்
ஹாய் வணக்கம் மக்களே, வாங்க. யாரு இது? என்ன பண்றீங்க? கிளம்பி வாங்க, வெளியே போலாம். வாங்க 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 வாங்க. அடுத்து யாரு? ஏய் வா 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 வா. Ready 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 ready. Come on come on come on come on. இங்க பாருங்க, ரெண்டு பியூட்டிஸ் வராங்க பாருங்க. மக்களே ஹாய் சொல்லுங்க. ஹாய். இது யார் பின்னாடி? விவியன். வா வா வா. Ready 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 ready. ஏய் எங்க போறப்ப தெரியுமா? வா வா வா, இங்க வா இங்க வா இங்க வா. ராஜேஷ் வாங்க வாங்க. என்ன பண்றீங்க? எங்க இருக்கீங்க? வா. நாலு பேரு, அஞ்சு பேர் தான், அஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க. ஓ மாமா வந்திருக்காரு. வா. ஹாய். Ready ready ready. இது யார்? இது யார்? ஏய் எங்க போறீங்க இவ்வளவு நேரம்? எல்லாரும் வாங்க, டைம் ஆகுது உங்களுக்கு, டைம் ஆகல. வா. Ready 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 ready. Come on come on come on. வா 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 வா. நித்யா என்ன பண்ற?
நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வாங்க கொஞ்சம் சீக்கிரம்.
ஏய் ரெடி, வாப்பா வாப்பா வாப்பா, எல்லாம் போடு.
அண்ணா அண்ணா அப்படியே
ஏ பாத்து பாத்து காலு
ஹாய் ஹாய் ஹாய்.
காப்பா
நான் வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
குட்டிஸ் எல்லாம் ஒரு ஆளா போட்டு போங்க. அங்கிருந்து ஒரு ஆள் எடுத்துருங்க அப்படியே.
Ready ready.
புடவை.
ஏன் விளையாட
ஓகே போஸ் கொடுப்போம். அதெல்லாம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்னது?
கொஞ்சமா.
ஷோ கொஞ்சமா போடுங்க.
ஆ அவ்வளோதான். மீதி எல்லாம் ஒரு ஒரு போடுங்க.
Ready ready, super.
அந்த பக்கமா வரணும், அப்படிதான் வழி.
அடுத்து
நான்சி
பின்னாடி வா, பின்னாடி வா.
பெரியவங்க போடு.
உஷா நீங்க அப்படியே வந்துரு.
பாத்து புடவை இது பண்ணிக்கோ.
பொறுமையா பொறுமையா. நீ போ போ, நீ போ, அவங்க தான் முடிஞ்சிச்சு போ.
அது கொஞ்சம் சாமி கும்பிட்டு நல்லா போடு.
நான்சி மேம் முகத்தை காட்டுங்க,
ஆ
ஹாய்.
உங்க திருமுகத்தை.
ஒரு முகமா பாருங்கோ.
ரெடி. அடுத்து அடுத்து சஞ்சனா போடு.
அடுத்து அடுத்து போலாம்.
இந்தா அக்கா பொண்ணு.
சபி அம்மா வாங்க.
ஏ அம்மா கூப்பிடு. அம்மா வாங்கம்மா, வாங்க. சும்மா வந்து போடுங்க, வாங்க.
அம்மா வாங்கம்மா.
இல்ல வீடியோ வேணாவா? இல்ல இல்ல என்ன வேணாம். சரி வீடியோ வேணாவா?
அம்மா வீடியோ வேணாமா?
போடு போடு போடு
வீடியோ வேணாம், வீடியோ வேணாம்.
கொஞ்சம் கொஞ்சமா போடுங்கடா.
இல்ல
போடுதாங்க போடுதாங்க.
கொஞ்சம் ஒரு கை போடுங்க போதும். ஒரு கை போடுங்க எல்லாரும்.
ஒரு கை நீங்களா ஒரு கை கொஞ்சமா போடு, எல்லாத்துக்கும்
ஒரு கை நீங்க போட்டா போதும்.
சரி போடு போடு, நல்லா இருக்கு, போடு
எடுத்துக்க. போடு போடு.
கை மேல தூக்கி போடுங்க, மேல தூக்கி போடு.
கொஞ்சமா போடு, அவ்வளவுதான். போதும் போதும் போதும்.
குடு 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 குடு, அடுத்து குடு.
ஆ கொஞ்சமா போடுமா, போமா.
எவ்வளவு போடணும்?
போடு, எல்லாத்துக்கும் வேணும்ல.
எத்தனை வாட்டி போடணும்?
ஒரு வாட்டி போட்டா போதும். ஆ போதும்.
அம்மா
போடுறா.
நல்லா போடுங்க அக்கா, கீழே குனிஞ்சு உதறாத.
நேத்ரா தானே? அம்மா ஆயாக்கா கொஞ்சம் கொடு.
நேத்து
அம்மா கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க.
பாத்து
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வந்துருங்க.
நேத்ராக்கு
அவ்வளவுதான்.
நான் அனல் கம்மி பண்றேன்,
வந்து
எல்லாம் கிளம்பலாம்.
வாங்க.
நீங்க எல்லாம் கிளம்பலாம், நீங்க
ஆ
கொஞ்சமா போடு செல்லம்.
எல்லாம் கிளம்பலாம்.
போதும் போதும் போதும்.
போது போது.
கை தெரிச்சிரும்.
ஆ
கம்மி பொறுமையா தெரிச்சிட போது
பொறுமையா
ராயல் பொறுமையா போடு.
கொஞ்சமா போடுறா, தலையடையாடுறா வெளியில.
பாத்து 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 கை உள்ள
போடு போடு.
கைய பாரு, இங்க பாரு.
விட்டுறாது.
ஓகே சூப்பர்ரா.
இவன் ஆர்வ கோளாறுடா அவன்.
ஏய் உட்றா, போதும்டா போதும்டா போதும்டா.
போட்டாங்க போசு கொடுக்குறான்.
போதும்டா.
நம்ம வீட்டு பொங்கல் எல்லாம் ஊரும் ம் ம் போங்க போங்க.
போட்டியா?
இன்னும் ரெண்டு டைம் போட்டுருங்க.
வீடியோஸ் மறைச்சிட்டீங்க பாருங்க, அந்த வீடியோஸ் கவர் பண்ணிட்டோம்.
நாங்க பார்க்கணும் எல்லாரும் போடுறத.
நீ இதை இதை மறைக்காதீங்க, இங்க இதை மறைக்காதீங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க சிஸ்டர், இங்க பாருங்க.
ம் இப்படி வாப்பா.
அவங்க தான் வந்து இந்த வீடியோட
ஓகே.
தண்ணி எடுத்துட்டு வாங்க, கரண்டி எடுத்துட்டு வாங்க.
அருள இங்க பாருங்க.
நான் போட்டேன்.
கரண்ட் எல்லாமே எடுத்துட்டோமா? எல்லாம் போட்டுச்சு, எல்லாம் போட்டுச்சு.
ம்
thanks.
ஐயோ
இல்லை, நம்ம எல்லாருமே போடும்போது ஒரு சந்தோஷம் தானே.
அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துட்டு தண்ணி எடுத்துட்டு கரண்டி எடுத்துட்டு வாங்க.
பாத்து பாத்து
இந்த கரண்டியில யாரும் தண்ணி எடுப்பா?
சாமி
என்னங்க அப்படியே வலையில போட வேண்டியதுதான்.
எல்லாம் ஒரு ஆள் அங்க வந்துட்டீங்கன்னா, அங்க ஒரு ஆள் ஒரு ஆள் அங்க வந்துட்டீங்கன்னா நான் போய் ஒரு தோரணம் எடுத்துட்டு வரேன்.
அப்ப அரிசி
அப்ப நீங்க எல்லாம் வந்து எப்படி இருந்தா வாங்க.
அரிசி போடும் போது எல்லாரும் வந்துருங்க.
ஏ, அதுக்கு பிளான் ஒன்று வச்சிருக்கிறேன்.
பிளான்ல இருக்கு.
ஏன் எனக்கு ஊத்திட்டு வாடி போடி. நான் அதை போங்க, நீங்க போங்க, போய் எடுத்துட்டு வாங்க. ராஜேஷ் எங்க வேலை பார்க்கணும்ல, அந்த மாவோட எடுத்துட்டு வந்துட்டான்.
நான் ஒரு தோரணம் மட்டும் போயிட்டு வந்தேன் மாவு.
ஆ ஏ அரிசி கழுவுன தண்ணியில கொஞ்சம் ஊத்தணும் கொண்டா. வரைக்கும் நல்லா இருப்பாங்க.
போலே போலே.
அதாவது அப்படி இல்ல, யாரும் பொங்கலே இங்க கொண்டாட மாட்டாங்க.
ஏய் இப்படியே ஏத்து, மேற்கு கிழக்கு ஏத்தலாம், இந்த தெற்கெல்லாம் ஏத்தக்கூடாது.
எப்படி ஏத்த எப்படி கேட்க?
இப்படியே வச்சு ஏத்து. நம்ம சாமி கும்பிடுற வழக்கம் ஏத்து இருக்கும் சரியா?
நான் நிறைய சாமி மேற்கு பக்கம் பார்த்து இருக்கும்.
அதை வச்சு ஏத்து.
ஃபர்ஸ்ட்
என்ன வேணும் இங்க வாயேன் டி.
ஏமா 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 ஹாய், என்ன பண்றீங்க?
அத்தை ஃபர்ஸ்ட் சூரிய
ஹாய்,
ம்
ஊதுவத்தி வச்சு சுத்திட்டு இருக்கோம்.
ஏன் சுத்துறீங்க?
என்ன செல்ஃபி ஸ்டார்ட்.
ஏன்டி செல்ஃபி பத்தியா?
விடுங்க விடுங்க
இது ரொம்ப தெரியும்.
நாங்க போன வாட்டி ஊர்ல இருந்தனால எரிச்சோம். போதுமா?
அண்ணா இங்க வாடா, இங்க வாடா, ஏய்
மக்களே, இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வாடா.
வெளியில சூரியன் லைட்டா அப்படியே காமி சூரியன்.
இங்க வாடா, இங்க வா. ஆ
ஹாய் மக்களே.
எல்லாரும் எல்லாரும் வந்துருச்சு, எல்லாரும் வந்துருச்சு, வாங்க.
தெரியவே இல்ல. ஹாய்
ஜோமா வாடா.
உஷாமா அங்க காட்டிடுங்க எல்லாருக்கும் பொங்கலுக்கு.
ஹாய், உங்களுக்கும் சேர்த்து இப்படி ஆராத்தி எடுத்துக்கோங்கள்.
ஹாய்
ஏவா உள்ள போல உள்ள போல உள்ள போல.
உள்ள காட்டுங்க. உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
ஏ பை பை பை
வாங்க வாங்க. ம் ஏன் அது
ஹாய், நாங்க பொங்கல் கும்பிட்டோம், பாத்துக்கங்க. கரும்பு வச்சிருக்கோம், சாப்பாடு செஞ்சிட்டோம்.
அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்பம் மட்டுமே உங்களுக்கு நிறைந்திருக்க இறைவன் அருளால் எல்லாம் கிடைக்க வாழ்த்துக்கள்.
ம்
தை பிறந்தால் வழி பிறக்கும், உங்களுக்கு நன்மையே நடக்கும், எனக்கும் நன்மையே நடக்கும், எங்கள் அனைவருக்கும் நன்மையே நடக்கும்.
ஆமா. இப்ப நெக்ஸ்ட் இதெல்லாம் பேசிட்டு நாங்க என்ன பண்ண தெரியுங்களா? போயிட்டு சுவையான பொங்கல் சாப்பிட போறோம், அவ்வளவுதான்.
பொங்கல் சாப்பிட போறோம். ஓகே.
அண்ணா அண்ணா.
அத்தை ஊதுபத்தி.
நம்ம பூஜை ரூம் ரொம்ப சின்னதாக இருக்கு, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக முடியும்.
பரவாயில்ல பரவாயில்ல, போவோம்.
வடை போட போறியாப்பா? ஆன் பண்ணிருக்கியா? ஹாய், போண்டா சாப்பிடுங்க.
ஹாய், இந்த பொங்கல் வந்து உண்மையிலே அவ்வளவு சந்தோஷமா, ரொம்ப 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 சந்தோஷமா கொண்டாடுறோம். அதுவும் இந்த சமையல் வந்து வேற லெவல். நான்சியும் சபிமாவும் இன்னைக்கு சமையல் சூப்பரா இருக்குங்க. ஒரு கல்யாண விருந்து சாப்பிட்ட மாதிரி. I'm so happy.
Hi
hi.
Hi நண்பர்களே, உண்மையாலுமே அஹ், வேற லெவல்ல இந்த பொங்கல் வந்து நாங்க செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிச்சயமா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நாங்க நம்புறோம்.
ஹாய்.
இந்த சமையலுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எங்க பாஸ் தான்.
இவங்க ரெண்டு பேரும் தான்.
ஹாய் சொல்றா.
எல்லாமே எங்க பாசுங்க தான்.
ஹாய் சொல்றா.
ஹாய் சந்தோஷ்மா.
ஹாய் ஹாய், வணக்கம் நண்பர்களே.
அது
சாப்பிட்றோம்
நான்சி சொல்லு.
காட்டவே இல்லை.
சாப்பிட்றோம் சாப்பிட்றோம், அவ்வளவுதான். தை பொங்கல் சிறந்த பொங்கல்.
ஏய், ஏன் சாம்பார்
நம்மளுக்கு எது சாப்பிட்டாலும் வயிற்றுக்குள்ள இறங்கும். அதனால நம்ம எதுவா இருந்தாலும் டேஸ்ட் தான் மக்களே.
சாம்பார் வேணுமா?
அவ்வளவுதான், பாய்.